ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி? மூணாம் இடத்துக்கு செவ்வாய் போக போறார். மூன்றில் செவ்வாய். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பியால் வென்றவர்களும் உண்டு, தம்பியால் வீழ்ந்தவர்களும் உண்டு. பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் தம்பியால் வென்றவர்கள். இளைய சகோதரத்தால் வீழ்ந்தவர்கள் யார்? அதே ராமாயணத்துல ராவணன் சூர்பனகையால் வீழ்ந்தான். இளையோருடைய வாக்கு கேட்காமல் வீழ்ந்தான். விபீஷணனின் வாக்கு கேட்காமல் ராவணன் வீழ்ந்தான். ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது மிகச் சிறப்பான பலனை தரும். ஆறு கடன், எதிரி, நோய் இந்த மாதிரியான விஷயங்களை தரக்கூடியது. செவ்வாயின் பார்வை அதை அழிக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். உங்களுக்கு உங்க ராசியிலிருந்து குரு பகவான் வெகு விரைவில் விலக போறாங்க. குறிப்பா வரக்கூடிய மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு வந்து உங்க ராசியை விட்டு ரிலீஸ் ஆக போறாங்க. அதுவும் அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை வந்து தரப்போகிறது. ராசியை விட்டு குரு பெயர்வது ஒரு பெரிய மனநோய், ஒரு பெரிய மன இறுக்கத்திலிருந்து நம்ம விடுதலை அடைகிறோம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீ ரங்கராஜன். நம்ம இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். வர ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் மிதுனத்துல வக்ரகதியில் இருந்தவர் கடகராசிக்கு நோக்கி பயணம் செய்ய போறார். உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு செவ்வாய் போக போறார். மூன்றில் செவ்வாய். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பியால் வென்றவர்களும் உண்டு, தம்பியால் வீழ்ந்தவர்களும் உண்டு. தம்பியால் வென்றவர்கள் யார் அப்படின்னு சொன்னா ராமனுக்கு லட்சுமணன், தர்மனுக்கு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் தம்பியால் வென்றவர்கள். இளைய சகோதரத்தால் வீழ்ந்தவர்கள் யார்? அதே ராமாயணத்துல ராவணன் சூர்பனகையால் வீழ்ந்தான். இளையோருடைய வாக்கு கேட்காமல் வீழ்ந்தான். விபீஷணனின் வாக்கு கேட்காமல் ராவணன் வீழ்ந்தான். அதனால இந்த மூன்றில் செவ்வாய் இருப்பவர்கள் சகோதரர்களால் சில துன்பங்களை அடையக்கூடிய வாய்ப்புகளை தரும். அதுவும் குறிப்பாக இளைய சகோதரர்களால் சில துன்பங்கள் வந்து நேரும். அப்ப இந்த இளைய சகோதரர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம், ஜாக்கிரதை இந்த மாதிரியான விஷயங்களோட நம்ம இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அடுத்து அந்த செவ்வாய் எங்க பார்க்கிறார்? செவ்வாய் நாலு ஏழு எட்டு இந்த பார்வைகள் வந்து பார்ப்பார். இப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு கடகத்திலிருந்து நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும், எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் இந்த செவ்வாய் பகவான் பார்க்க போகிறார். ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு கடன், எதிரி, நோய் இந்த மாதிரியான விஷயங்களை தரக்கூடியது. செவ்வாயின் பார்வை அதை அழிக்கும், கடனை குறைக்கும், எதிரியை குறைக்கும், நோயை குறைக்கும். கடன் எந்த வழிகளில் வந்த கடனை குறைக்கும். இடம் வாங்கி வந்த கடன், தாய் தகப்பனாருக்கு சகோதரர்களுக்கு செய்த மருத்துவ செலவால் ஏற்பட்ட கடன், வீடு கட்டி வந்த கடன், இந்த மாதிரியாக வரக்கூடிய அனைத்து விதமான கடன்களையும் இந்த செவ்வாயுடைய பார்வை தீர்க்கும். அது எப்படிங்க இந்த ரெண்டு மாசத்துல கடன்லாம் தீர்த்துரும்? வங்கி கடன் கேட்டீங்கன்னா உடனே கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. டாக்குமெண்ட்ஸ், ரெக்கார்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை அடமானம் வைப்பதன் மூலமாக கடன் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இந்த மாதிரி இனங்கள் வகையாக உங்களுக்கு கடன்களுடைய வேகம், கடன்களால் வரக்கூடிய தொல்லை, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கவியரசு சக்கரவர்த்தி கம்பன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடன் வந்து ஒருவனுடைய நிம்மதியை வந்து முழுமையா அழிச்சிடும் அப்படிங்கிறது நம்முடைய பெரியோருடைய வாக்கு. அந்த கடன் தொல்லையிலிருந்து காப்பாற்றும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. அடுத்து ஒன்பதாம் ப இடத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. ஒன்பது அப்படிங்கிறது தகப்பனாரை உடைய ஸ்தானம். கீர்த்தி, புகழ், முன் ஜென்ம புண்ணியம், இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது அப்படிங்கிறது பாகியஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். ரொம்ப நாளா வாடகை வீட்டிலேயே இருக்குங்க, எனக்கு சொந்த வீடு அமையல அப்படிங்கிறவங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் அல்லது இடம் இருப்பவர்களுக்கு மனை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி. அடுத்து பத்தாம் இடம். பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது சீருடை இணைந்த துறை சார்ந்த வேலைகளை வந்து உங்களுக்கு தரும். போலீஸ் வேலைக்கு எக்ஸ் எழுதி எக்ஸாம் எழுதியிருக்காங்க, என்னால் பாஸ் பண்ண முடியல, போன தடவை எக்ஸாம் எழுதினேன் நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தடவை முயற்சி பண்ணால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். தீயணைப்புத்துறை, இபி, மின்சாரம் சம்பந்தமான துறை சார்ந்த படிப்புகள். இல்லை சார் எனக்கு அவ்வளோவா படிக்க படிப்பு வரல, நான் டிப்ளமோ கோர்ஸ் தான் சார் முடித்தேன், நான் ஐடிஐ படிச்சிருக்கேன், பாலிடெக்னிக் படிச்சிருக்கேன், கேட்டரிங் முடிச்சிருக்கேன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன், இந்த மாதிரி சீருடை இணைந்து செய்யக்கூடிய அனைத்து விதமான வேலைகள். டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கவே இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இந்த எல்லா விஷயத்தையுமே செய்யும். இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் ரிஷபராசிக்காரங்களுக்கு, உங்க ராசியிலிருந்து குரு பகவான் வெகு விரைவில் விலக போறாங்க. குறிப்பா வரக்கூடிய மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு வந்து உங்க ராசியை விட்டு ரிலீஸ் ஆக போறாங்க. அதுவும் அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை வந்து தரப்போகிறது. ராசியை விட்டு குரு பெயர்வது ஒரு பெரிய மனநோய், ஒரு பெரிய மன இறுக்கத்திலிருந்து நம்ம விடுதலை அடைகிறோம் அப்படிங்கிற மாதிரியான செயல் விஷயங்களை வந்து குறிக்கும். அடுத்து அந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? கார்த்திகை அப்படிங்கிற சூரியனுடைய நட்சத்திரம் அந்த ரிஷபராசியில இருக்குது. சுக்கிரனுடைய வீட்டுல சூரியனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் செமையான பகை. அதெல்லாம் உங்களுக்கு கண் சார்ந்த சில பிரச்சனை, தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கண் பொங்குதல், கண் சிவத்தல், இந்த மொபைல் நோண்டுறது, இந்த சின்ன குழந்தைங்க ரிஷபராசிக்காரர் சின்ன குழந்தைங்க மொபைல் அதிகமா நோண்டுனாங்கன்னா கண் சிவக்கும், கண் எரிச்சல் ஏற்படும். சின்ன வயதிலே கண்ணாடி போடக்கூடிய நிர்பந்தங்களை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு இருக்குது. அதை முடிந்த வரைக்கும் சின்ன குழந்தைகளை வச்சிருக்க பெற்றோர்கள் அந்த குழந்தைங்க மொபைல் நோண்டுவதை தவிர்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவு தொல்லையிலேருந்து நீங்க விடுதலை அடையலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் அந்த ரிஷப ராசியில. அந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரிஷபத்தில் இருக்க இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் நீர் கிரகம், சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகளை கட்டாயம் கொடுக்கும் அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அந்த சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் வராமல் இருக்க இந்த கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம் ஏற்படும் பொழுது சுடுதண்ணீர் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிறது நல்லது. சின்ன குழந்தைகளை சுடுதண்ணீர், தண்ணி தொட்டி, வாளி இந்த மாதிரி இடங்கள்ல போறதை விட்டு அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை பண்ணும். அடுத்து மிருகசீட நட்சத்திரம். இந்த மிருகசீடத்துல ரெண்டு பாதங்கள் மட்டும் ரிஷபராசியில இருக்கும். இந்த மிருகசீடக்காரங்களுக்கு மண் யோகங்களை வந்து ஏற்படுத்தி தரும், மனை யோகங்களை ஏற்படுத்தி தரும். தாய் தகப்பனுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து மேன்மையான செயல் விஷயங்களை செய்யும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் வலுவான இடங்களில் இருந்தால் நான் சொன்ன பலனை விட மிகச் சிறப்பான ராஜயோக பலன்களை தரும். செவ்வாய் மிதுனம், கன்னி போன்ற பகை வீடுகளிலோ கடகம் நீச்ச வீடுகளிலோ இருந்தால் கொஞ்சம் தீய பலன்களை செய்யும். குறிப்பாக நெருப்பு, இடி, மின்னல் இது போன்ற கூரிய ஆயுதங்களாலும் கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய செவ்வாயுடைய வலுவை அறிந்து நற்பலனோடு யோகமான வாழ்க்கை வாழுங்கள். உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள கீழே வருகின்ற ஜோதிடருடைய எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.